மூலமா வரக்கூடிய வருமானத்தை தன் வயிற்று பசியை போக்குறதுக்கு மட்டும் இல்லாம இறைவனின் மீது இறை தொண்டை செய்யணும் அப்படின்னு நினைப்பாராம். எப்படி குங்குலிய கலய நாயனார் தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாரும் பட்டினியா இருந்தப்ப கூட தாலியை வைத்து இறைவனுக்கு குங்குலியத்தை போட்டாரோ, அந்த மாதிரி கணம் புல் என்கிற ஒரு புல் இருக்கிறது. அந்த கணம் புல்லை என்ன பண்ணுவாரு, கட்டுக்கட்டா எடுத்துட்டு போய் விற்பாராமா. வெளியில விற்று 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 என்ன பண்ணுவாரு, அதுல வர காசை இந்த நெய் தீபம் வாங்கி ஏற்றுவாராம். இந்த ஏற்றி தீபம் ஏற்றுக்கிட்டே இருக்கிறாரு, இப்படியே ஏற்றி இருக்கிறாரு. இறைவன் பார்க்கிறாரு, இப்படியும் இன்னும் சோதனை கொடுக்கலாமே, இன்னும் சோதனை கொடுக்கிறாரு. நம்ம சோதனை வந்துச்சுனாவே இறைவா நீ எல்லாம் ஒரு கடவுளான்னு திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் சோதனை கொடுக்கிறார் அப்படின்னா இறைவன் நம் அருகில் தான் நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னாரு. சோதிப்பாரை தவிர இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட்டு விட மாட்டார். அப்ப சோதனைகள் கொடுக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணுது, கணம் புல்லை விற்காம போயிடுது. இருக்கிற பணத்தை வைத்து என்ன பண்றாரு, விளக்கேற்றார். சுத்தமாக விற்காமல் போய்விட்டது. என்ன பண்றாரு?